பூழியர் பெருமான் கோயில் புகுந்துவைத்து அவையத்து எய்தி சூழிமால் யானை யானை தொழுது பல்புகழ் கொண்டாடி இயலிசை மழலை வீணை இடந்தெழீஇச் சுருதி கூட்டி வாழியின் இசைத்தேன் மன்னன் அரும் செவி வலியப் பெய்தார் முகை உடைத்து அவிழ்ந்த மாலை முடித்தலை துலக்கி தூசு பகல்லவிர் மணிப்பூண் நல்கி பல்உணாக் கருவி நல்கி அகன்மனை வேறு காட்டி அரசர்கோன் வரிசை செய்ய இகல்லறு கலிப்பினோடு இசைவல்லான் இல்லில் புக்கான் ஈனவன் வரிசை பெற்ற செருக்கினும் விருந்தினானும் மானமேல் கொண்டு தன்னொடு இன்னிசை பாடவல்ல தான யாழ்ப்புலவர் வேறு இங்கு இல் எனத் தருக்கும் செய்தி கோனறிந்து உளையர் கூவி பத்திரற் கொணர்தீர் என்றான். உடையரால் விடுக்கப்பட்ட பத்திரன் உவரி வென்றோன் கழல் பணிந்து அருகு நிற்ப கௌரியன் நோக்கிப் பாணி பழகு இசை வல்லானோடும் பாடுதி பாடுதி கொல்லோ என்ன மழலை யாழ் இடம்கொள் தோள் இட்ட பாணர்கோன் வணங்கிச் செல்வான். தென்னவர் பெரும் யான் உன் திருவுள வளம் கூடல் முன்னவன் அருளும் பூட்டும் முயற்சியாய் முயன்று பாடி அன்னவன் விருது வாங்கி அவனை வீறு அளிப்பன் என்றான். மன்னவன் நாளை பாடுபோ என வரைந்து சொன்னான். இல் இல் கண்ணே இசைவல்லா போயிருந்துழி அனையார் பாங்கர் கற்கும் பான்மக்கள் மல்ல ஆணவம் கவலை மன்றம் பொன்குன்றம் அனையமாட மருகு எங்கும் போகி போகி சொல் குன்றா இட குன்றா வகையால் பாடித் திரிந்தனர் வீறு தோற்ற இவ்விசை கேட்டு நன்று என்று அதிசயித்து இசைவல்லான்பால் மல்சுரை வவ்விசை மைந்தர் பாடும் வண்ணம் இது என்னை கெட்டேன் அவ்விசை வல்லான் பாடும் முறையே என்றோ அவனை நாளை செவ்விசை பாடி வெல்வது எவன் என துவபுக் கோலன் மையணி பிடற்றி நானே மதுரை நாயகனை வந்தித்து ஐயனே அடியேற்கு என்று உன்னருள் துணை செய்யல் வேண்டும் மெய்யனே என்று போற்றி வேண்டு கொண்டன்பு தோய்ந்த பொய்யறு மனத்தான் எல்லாம் புக்கு இனிது இருந்தான் இப்பால் ஒருத்தன் ஆகி வந்து இறந்தவன் இசை பகை மாற்ற விருத்தன் நாம் விற்க விறகு ஆள் எனவின் இழி விமானத்து ஒருத்தனான் அறிவு ஆகிய உண்மை ஆனந்த திருத்தனார் தமது இச்சையால் திருவுரு கொள்வார் அழுக்கு மூழ்கிய சிதற சைத்து தவிர் சடையமுதம் ஒழுக்கு வான்மதி வாங்கிய செருக்கியது ஒப்ப மழுங்கு கனல்வெல் வாய் குயம்பலம் படச்செருகி இழுக்கு தேய் செருப்பு அருமறை கடந்தான் எற்றி ஏற்றி பழையதோர் புள்ளாம் பொத்திய பத்தர் யாழ்கோன் தோள் உரைதாங்கி விட்டு எருத்தழைத்து ஊசல் ஆடிய ஒன்னு உடைய காதினில் களவினர் குறிய காய் தூக்கி தலையும் வார்ச்சிகை சரிந்திட சுமையடை தாங்கி தரித்த இந்தனம் தினந்தோறும் தாங்கி நீள் பங்கி பறித்து செய்து அழுந்திய தலை உடையராய் பரிந்து மறிந்த தங்கையும் பங்கு உரை உரை மங்கையும் காணா தெரிந்த இந்தன சுமை திருமுடியின் மேல் ஏற்றி என்பு தோன்றி பூன் இன்றிய இழைத்த யாக்கையராய் அன்பு தோன்றிய கண்டவர் அகம் கனிந்து இறங்க அன்பு தோன்றிய மணமுடி கடந்ததாள் மலர்பா முன்பு தோன்றிய தவத்தினால் முடிமிசை சூட திருமுகத்து வேரரும்ப வாய் குவித்து பொலி செய்ய வருவர் கல் சுமை தாங்கி மேசாத்து வான்மடு நீர் பருகுவார் எடுப்பா தலைவம்மை வேர் பரியா இருகையலாட்டி கடியெடுத்து ஏந்தி ஊர் புகுவார் நடந்து கொள்ளனர்க்கு அறவிளை பகர்ந்து நான் வானும் இடைந்து வீதியும் கவலையும் முடுக்கரும் இடைந்து தொடர்ந்த வேதமும் பிரம்மன்மால் சூழ்ச்சியும் பகலும் கடந்து போகிய இசைவளான் கடைத்தலை செல்வா வரவனோர்ந்து அழைப்பவர் ஆம்பள் வாய் மலர இரவே காண்டு வெண்மதி நகைத்து எழ உயிர் துணைவன் விரிவு நோக்கினாய் என கண் கனியர் பிள்கு தாமரையின் நிறைகள் கூம்பிட கதிரவன் குடல் கடந்தீர்ந்த பறவை வாய் அடைந்து அருணை அணை பாற்குடம் புடையை சிறகரால் அணைத்து இரும்பொழில் குடம் பையுள் சரிய நரவராய் புடை பிடை உண்ட தேன் நக்கி வண்டு ஓடை புரைகொள் தாமரை பள்ளியுள் புகுந்து கண்படுக்க புள்ளிரனில் நிறைய குரங்கினும் பொதும்பர் புக்கு உறங்க முல்லையாய் மகா உயர்த்தர கன்று உள்ளி முந்தி கொள்ளை அந்நிறை மனைதொறும் குறுகிட சிறுவன் கல்வி மாணவர் சிறார் பயில் கணக்கு ஒளி அடங்க புனைந்து வாழ் கடல் கரும்பாடாமுடம்பு எலாம் போர்த்து மனைந்த பூன்முளை மகள் துயில்வது மான கனைந்த காரிரன் மெல் என கவிதர பிரிவால் இணைந்த காதலர் நெஞ்சில் வேல் எரி கணை நாட்ட திங்கள் வாழ்நுதல் புயல் கரை திலகமும் சிவந்த மங்குள் அடையும் ஆடையும் மயங்க இருள் ஓதியும்.